வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள்.
வடக்கில் சில துறைகளில் காணப்படும் ஆளணி குறைபாடுகள் தொடர்பில் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்துரையாடப்பட்டது. வடக்கு மாகாண அரச சேவைக்கான புதிய ஆட்சேர்ப்புகளை அரசியல் அதிகாரத்தின் தலையீடு இன்றி தீர்த்து வைக்க நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் அரச சேவையை வடக்கில் மேலும் பலப்படுத்துவதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். பிரதமரின் செயலாளர் தலைமையில் நியமிக்கப்பட்ட குழு அரச நிறுவனங்களை நடத்தி செல்வதற்கு 30,000 வெற்றிடங்கள் காணப்படுவதாக அடையாளம் காணப்பட்டுள்ளது என தெரிவித்த ஜனாதிபதி, ஆட்சேர்ப்பு நடைமுறைக்கு அமைய அந்த வெற்றிடங்கள் நிரப்பப்படும் என்பதோடும் பட்டதாரிகளுக்கு இதன்போது வாய்ப்பு கிட்டும் என்றும் தெரிவித்தார். இதில் காவல்துறை திணைக்களத்தில் உள்ள வெற்றிடங்களுக்கு தமிழ் பேசும் இளைஞர் யுவதிகளுக்கு அதிக வாய்ப்புகள் வழங்கப்படும் எனவும் விண்ணப்பத்திற்கு அவர்களை ஊக்குவிக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். மாற்றுத் திறனாளிகளுக்கு அரச நியமனம் வழங்குவதில் வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பங்கேற்ற பிரதேசவாசியொருவர் கூறினார். தொழில் வாய்ப்பு வழங்குகையில் மாற்றுத் திறனாளிகளுக்கு குறிப்பிட்ட ஒதுக்கீடு ஒன்றை வழங்க நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதி இங்கு சுட்டிக்காட்டியுள்ளார். அஸ்வெசும வேலை திட்டத்திலிருந்து விலகி தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட ஐக்கிய கிராம உத்தியோகத்தர்கள் சங்கம் தீர்மானித்துள்ளது. ஐக்கிய கிராம உத்தியோகத்தர்கள் சங்கத்தின் தலைவர் நந்தன ரணசிங்கே இதனை தெரிவித்துள்ளார். அஸ்வெசும வேலை திட்டத்தில் பல்வேறுபட்ட குறைபாடுகள் காணப்படுகின்றன. எனவே அதனை நிவர்த்திப்பதற்கான உரிய நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என ஐக்கிய கிராம உத்தியோகத்தர்கள் சங்கத்தின் தலைவர் நந்தன ரணசிங்க வலியுறுத்தியுள்ளார். கடவுச்சீட்டு பிரச்சினையை தீர்க்க நடவடிக்கை எடுத்து வருவதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்டத்தில் கடவுச்சீட்டு அலுவலகம் ஒன்றை ஆரம்பிக்க உத்தேசிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். அதற்கான அலுவலகம் அமைப்பது தொடர்பில் மாவட்ட செயலாளருடன் இணைந்து செயல்பட்டு வருவதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அடுத்த வருடம் பல சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதால் மாகாணத்தில் சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய புதிய சுற்றுலா தலங்கள் இனங்காணப்பட்டு அவற்றை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார். வடமாகாண மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் பரந்தன், மாங்குளம், காங்கேசந்துறை ஆகிய பகுதிகளில் 3 புதிய கைத்தொழில் வலயங்களை உருவாக்குவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் யுத்தம் காரணமாக நாட்டை விட்டு வெளியேறிய இலங்கையர்களை முதலீடு செய்ய அழைப்பு விடுப்பதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். வடக்கு மாகாணத்தின் மீது விசேட அக்கறை செலுத்தி அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுப்பது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாகவும் ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
வெள்ளப்பட்டி சேரவத்தை பகுதியில் உள்ள களஞ்சிய சாலையிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட 2 லட்சம் கிலோகிராம் சம்பா அரிசி மீட்கப்பட்டுள்ளது. நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைய முன்னெடுக்கப்பட்ட தேடுதலின் போது குறித்த அரிசி தொகை மீட்கப்பட்டுள்ளது. குறித்த அரிசி இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அரிசி தொகை கடந்த வருடம் ஜனவரி மாதம் இறக்குமதி செய்யப்பட்டிருந்தது. இதன்படி அரிசி இறக்குமதி செய்ய தனியார் பிரிவினருக்கு அனுமதி வழங்குவதற்கு முன்னதாகவே இறக்குமதி செய்யப்பட்டு மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டில் தற்பொழுது நிலவும் தேங்காய் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காக இன்னும் 2 வாரங்களில் 200 மில்லியன் தேங்காய்களை இறக்குமதி செய்ய அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக தேங்காய் மேம்பாட்டு அதிகார சபையின் தலைவர் சாந்த ரணதுங்க தெரிவித்துள்ளார். அதன்படி தற்பொழுது 250 ரூபாவுக்கு உள்ள ஒரு தேங்காய் விலை எதிர்காலத்தில் 180 200 ரூபாய் வரை குறைவடைய வாய்ப்பு உள்ளதாகவும் தெரிவித்தார். எதிர்வரும் 2 வாரங்களுக்குள் தேங்காய் விலை நிச்சயமாக குறையும் எனவும் தேங்காய் மேம்பாட்டு அதிகார சபையின் தலைவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதியின் கவனத்தை ஈர்க்கும் நோக்கத்துடன் வடமாகாண தொழில் கோரும் பட்டதாரிகள் போராட்டம் ஒன்றை நடத்தியுள்ளனர். மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் உள்ளிட்ட நிகழ்வுகளில் கலந்து கொள்ள நேற்றைய தினம் ஜனாதிபதி யாழ்ப்பாணத்திற்கு வந்திருந்தார். மாவட்ட செயலகத்தில் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஜனாதிபதி கலந்து கொண்டிருந்த வேளையில் தொழில் கோரும் பட்டதாரிகள் மாவட்ட செயலகத்திற்கு அருகே தமக்கு தொழில் வழங்க கோரி கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கை தமிழரசு கட்சியின் மறைந்த மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவின் பூத உடலுக்கு ஜனாதிபதி அஞ்சலி செலுத்தியுள்ளார். யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி மறைந்த மாவை சேனாதிராஜாவின் பூத உடலுக்கு அன்னாரின் இல்லத்தில் வைத்து அஞ்சலி செலுத்தியுள்ளார். அத்துடன் மறைந்த மாவை சேனாதிராஜாவின் குடும்பத்தினுடன் ஜனாதிபதி கலந்துரையாடியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கடும் மழையுடன் கூடிய வானிலை காரணமாக நுவரெலியா மாவட்டத்தில் 42 குடும்பங்களைச் சேர்ந்த 193 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். 17 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக நுவரெலியா மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. 22 குடும்பங்களைச் சேர்ந்த 100 பேர் 2 இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அரசியலமைப்பு திருத்தமின்றி முன்னாள் ஜனாதிபதிகளின் அனைத்து வரப்பிரசாதங்களையும் குறைக்க முடியும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் கருத்துரைக்கையிலேயே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகள் குறைப்பதற்கு தீர்மானித்தது. அதற்கு அமைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லம் தொடர்பிலேயே அதிகளவு பேசப்பட்டது. கொழும்பு விஜயராம வீதியில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்தின் வாடகை தொடர்பாக ஜனாதிபதி பல சந்தர்ப்பங்களில் அறிக்கைகளை வெளியிட்டுள்ளார்.
அத்துடன் புதிய அரசாங்கத்தின் ஏனைய உறுப்பினர்களால் அனைத்து முன்னாள் ஜனாதிபதிகளும் தங்களது உத்தியோகபூர்வ இல்லங்களை விட்டு வெளியேறுவதற்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டு வருகிறது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகள் மற்றும் வரப்பிரசாதங்களை அரசியலமைப்பு திருத்தத்திற்கு பின்னரேயே குறைக்கவோ அல்லது திருத்தவோ முடியும் என சட்ட வல்லுநர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றனர். இந்த நிலையில் அரசியலமைப்பை திருத்தாமல் நீக்கக்கூடிய முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்கள் மற்றும் சலுகைகள் அனைத்தும் நீக்கப்படும் எனவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். இந்த வருடத்தில் நாட்டுக்கு விஜயம் செய்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 2 லட்சத்தை கடந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. ஜனவரி மாதம் 1ஆம் திகதி முதல் கடந்த 26ஆம் திகதி வரையில் 2,12,838 சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வந்துள்ளதாக அந்த அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. அதில் அதிகளவான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ளதுடனும் அந்த எண்ணிக்கை 37,383 ஆகும். அத்துடன் ரஷ்யாவிலிருந்து 29,263 சுற்றுலா பயணிகளும் பிரித்தானியாவிலிருந்து 18,036 சுற்றுலா பயணிகளும் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு, அம்பாறை, மாத்தளை, நுவரேலியா மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் பல தடவைகள் பலத்த மழை பெய்யக்கூடும். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் மேற்கு மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் நிறைந்த வானிலை காணப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்ற யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் தையிட்டி விகாரை விவகாரம் தொடர்பில் சுட்டிக்காட்டிய நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குறித்த விகாரை தனியார் காணி ஒன்றில் கட்டப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். பாதுகாப்பு அல்லது அபிவிருத்தி நோக்கங்களின்றி குறித்த விகாரை நிர்மாணிக்கப்பட்டுள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். இதேவேளை அவரை தொடர்ந்து கருத்துரைத்த வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம் விகாரை கட்டப்பட்ட காணியின் உரிமையாளர்கள் மற்றுமொரு காணியை பெற்றுக் கொள்வதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளதாக குறிப்பிட்டார். குறித்த கூற்றை மறுத்து கருத்துரைத்த நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அவ்வாறான இணக்கப்பாடு எட்டப்படவில்லை என தெரிவித்தார். இதேவேளை தொடர்ந்தும் கருத்துரைத்த நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா விகாரை விடயத்தை வைத்து முன்னெடுக்கப்படும் அரசியல் முடிவுக்கு கொண்டுவரப்பட வேண்டும் எனவும் தெரிவித்தார். மாறாக விகாரை கட்டப்பட்ட இடத்தில் உரிமையாளர்களுக்கு நட்டஈடு வழங்குவதன் மூலம் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
ஹமாஸ் தரப்பினர் இன்று விடுவிக்க உள்ள பணிய கைதிகளின் பெயர்களை வெளியிட்டுள்ளன. ஹமாஸ் ஆயுத பிரிவின் செய்தி தொடர்பாளர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளார். இந்நிலையில் நேற்று காசாவின் 3 இஸ்ரேலியர்கள் மற்றும் 5 தாய்லாந்து பணிய கைதிகள் ஹமாஸினால் விடுவிக்கப்பட்டன. இதேவேளை விடுவிக்கும் செயல்முறையில் ஏற்பட்ட தாமதத்தின் பின்னர் 110 பலஸ்தீனிய கைதிகளை இஸ்ரேல் விடுவித்துள்ளது. தாம் விடுவிக்கப்படும் பணிய கைதிகள் பாதுகாப்பாக வெளியேறுவது உறுதிப்படுத்தப்படும் வரை விடுவிக்கும் நடவடிக்கைகளில் தாமதம் ஏற்பட்டதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு தெரிவித்துள்ளார். எப்படி இருப்பினும் பணிய கைதிகள் பாதுகாப்பாக அனுப்ப மத்தியஸ்தர்கள் உறுதி அளித்துள்ளதாக பிரதமர் அலுவலகம் தெரிவித்ததன் பின்னர் விடுவிக்கும் செயற்பாடுகள் துரிதகதியில் மேற்கொள்ளப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஆக்கிரமித்த பலஸ்தீன பிரதேசத்திற்கு பயணிகள் பேருந்து மூலம் கொண்டுவரப்பட்டு விடுவிக்கப்பட்ட கைதிகளை மக்கள் உற்சாகத்துடன் வரவேற்றுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பாம்பன் கடல் பகுதியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள புதிய செங்குத்து ரயில் பாலத்தை பிப்ரவரி மாதம் இரண்டாவது வாரத்தில் பிரதமர் மோடி திறந்து வைக்க உள்ளதாக தகவல்கள் வெளியானதை அடுத்து விழா ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. பாம்பன் சாலை பாலத்தின் மைய பகுதியில் நின்றவாறு பிரதமர் மோடி கொடியசைத்து பாலத்தை திறந்து வைப்பார் என ரயில்வே துறை தெரிவித்துள்ளது. பிரதமர் மோடி பிப்ரவரி மாதம் வெள்ளை மாளிகையில் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாக அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். வெளியேற்ற நடவடிக்கையின் போது இந்தியர்களை திருப்ப அனுப்பும் விவகாரத்தில் இந்தியா உரிய நேரத்தில் தேவையானதை செய்யும் என்றும் அமெரிக்கா தெரிவித்துள்ளது. பதவி பற்றி கவலை இல்லை என்றும் மக்களை பற்றித்தான் தமக்கு கவலை என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். டங்ஸ்டன் கனிம சுரங்க ஏலம் மத்திய அரசு ரத்து செய்துள்ள நிலையில் அதற்காக தீர்மானம் இயற்றிய தமிழக அரசை பாராட்டும் விதமாக மதுரை மாவட்டம் அரித்தாரப்பட்டி மற்றும் வல்லாளப்பட்டியில் கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்று கருத்து தெரிவித்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அனைத்து பாராட்டும் உரிமைக்காக போராடிய விவசாயிகள் மற்றும் பொதுமக்களுக்கானது என்றும் கூறினார்.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.